நான் மரியாதை இல்லாமல் பேசுகிறேன், நான் திமிரா பேசுகிறேன், எருமை மாட்டு பயல்களான்னு சொல்கிறேன் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிறோம். நான் என் பிள்ளைகள்கிட்ட, என்னுடைய தோழர்கள்ட்ட நான் உரிமையோடு தான் பேசுவேன். ஏன்னா அவங்க நல்லா இருக்கணும்னு நினைப்பேன். நீங்கள் எல்லாம் என்னுடைய பிள்ளைகள். ஒரு அப்பன் இந்த பிள்ளைகிட்ட அன்பான பேச மாட்டான், கடுமையாக தான் நடந்துக்கிடுவான். அவன் கெட்ட பேர் வாங்குவதன் மூலமாக பிள்ளையை நல்லா வைக்கணும், நல்ல பேர் வாங்க வைக்கணுன்றதுக்காக தான் ஒரு அப்பையும் பேசுவான். அப்படிப்பட்ட அப்பனா தான் நான் அவங்க எல்லாத்துக்குமே இருக்கேன். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆனால் நான் பேசக்கூடிய கடுமையான வார்த்தைகள் எல்லாம் உங்களை நல்லதாக வைக்கிறதுக்காண்டி, நீங்கள் நல்ல பேர் சொசைட்டியில் வாங்கணுன்றதுக்காக, நீங்கள் நல்ல நிலைக்கு வரணுன்றதுக்காக, இந்த மோசமான உலகத்தில் இந்த துரோகிகள் மத்தியில் பெற்றதும் சரி, நம்ம கட்டினதும் சரி, நம்ம பெற்றதும் சரி, நம்ம கூட ஒரு நெருங்கி உறவுகளும் சரி, இனிமேல் துரோகிகளாக மாறிக்கிட்டு இருக்கிற காலத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். பணமும் பதவியும் பிரதானமான காலத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆசைகளுக்காக யாரையும் விட்டு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில மக்கள் மத்தியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில ஒரு அப்பனா உங்களை முடிஞ்ச அளவு நல்லா வைக்கிறதுக்கு என்னுடைய வார்த்தைகள் கடுமையாக தான் இருக்கும். அதை ஏற்றுக்கிட்டா நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் சிறப்பாக வாழ்வீங்க. இல்லை அப் திமிரா பேசுகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் யாரும் என்னுடைய ஆடியோவை கேட்க வேணாம். பேரன்புடன் உங்கள் பேரன்பு தந்தை கலியுக குரு. கட் பண்ணு.